நாம் கடவுளோடு ஐக்கியமாறோம் அப்படிங்கிறத இந்த ஐநூறு ஆண்டு தாக்கத்தால் அருட்தந்தையர்கள் அந்த பொருளை எடுத்துக்கொண்டார்கள். என்ன ஐநூறு ஆண்டு தாக்கம்? மார்ட்டின் லூத்தர் போதனையின் தாக்கம். மார்ட்டின் லூத்தர் போதனையில் தான் அது போன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. நம் நிலைப்பாடு வேறு. நாம் உறவு கேட்கிறோம், அந்த உறவை அவர் தருகிறார், அவ்வளவுதான். உறவு தந்தவுடனே நாம் கடவுளாக மாறிவிடுகிறோம், கடவுள் நிலையை பெற்று விடுகிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடவுள், அதாவது கடவுளுக்கு இணையான ஒரு நிலை. கடவுள் படைத்தவர் தான் கடவுள், அந்த கடவுளை சொல்லவில்லை. நாம் இங்கே சொல்வது கடவுள் இனம், தேவர்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை விட பெரிய நிலை. தேவர் இந்திர லோகம் என்றெல்லாம் சொல்லி அங்கே தேவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அந்த தேவர்களுக்கு கூட இந்த உறவு கிடைக்கவில்லை, கிடைக்காது. ஏன்னா அவங்க கேட்கல. ஒருவேளை தேவலோகம் இருந்து தேவர்கள் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் கேட்கலன்னா கிடைக்காது. அதுதான் சொல்றார். அதை விட ஒரு உயர்நிலையை தான் நாம் அடைய இருக்கிறோம் என்று சயின்ஸ் பிக்ஷன் என்று சொல்கிறோம் அல்லவா, விஞ்ஞான உலகம் என்று. தற்போது கூட ஒரு ஃபிளைங் சாசர், அதாவது யூஎஃப்ஓ என்று சொல்கிறோம் அல்லவா, வேற்று கிரக வாகனம் நம் உலகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று கண்டறிந்ததாக சொல்கிறார்கள் அல்லவா. அப்ப அந்த வேற்று கிரகவாசிகள் அவர்களுக்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு இருக்கலாம் என்றால், அவர்கள் வேறு இனம், அவர்களுக்கு இந்த நிலை இல்லை. அவர்களிடம் கடவுள் இந்த வாய்ப்பை தரவில்லை. ஒருவேளை அவங்க வந்து இங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கேட்டாலும் கிடைக்கலாம். கடவுள் அதான் மர்சின்னு சொல்றோம் இல்லையா, அவர் இறக்கத்தினால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இப்பொழுது இப்பொழுதைக்கு அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் அவர்கள் கேட்கவில்லை அப்படிதான் எடுத்துக்கணும். ஆனால் நம்மை திசை திருப்பும் ஒரு கருத்து தான் இந்த கருத்து. எந்த கருத்து? கடவுள் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கிறார் என்ற கருத்து. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம விட்டுற முடியாது. இருக்கிறார் என்பது உண்மை. ஆனால் அதை நோக்கி நாம் பயணிக்கவில்லை. எதை நோக்கி பயணிக்கிறோம்? கடவுளின் குடும்பத்தில் சேர்வதை நோக்கி பயணிக்கிறோம். அப்ப எனக்குள்ள இருந்தாலும் எனக்குள்ள மட்டுமா இருக்கிறாரு? இல்ல, அனைத்து மதத்தை சேர்ந்த அனைத்து மனிதர்களுக்குள்ளும் இருக்கிறார். கடவுள் இல்லைன்னு சொல்ல சொல்லும் அந்த இறை மறுப்பாளர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்குள்ளும் கடவுள் தான் இருக்கிறார். கடவுள் இல்லாத இடமே இல்லை. அது வேற சமாச்சாரம். அந்த நிலையில் இருக்கும் நம்மை நிரந்தரமா கடவுளாகவே நீ மாறலாம் வா, என்னுடைய இனத்தில் ஒருவராக மாறலாம் வா என்று அழைக்கிறார். அதற்கு தான் வெவ்வேறு விதமான கோட்பாடுகளை காட்டி மனிதனை திசை திருப்பி கேட்க விடாமல் செய்து நமக்கு மீட்பை இழக்கச் செய்வதற்காக சாத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறான். அதில் ஒரு கோட்பாடு தான் இந்த கோட்பாடு. என்ன கோட்பாடு? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளதான் இருக்கிறார்ல, அப்புறம் ஏன்டா நீ கவலைப்படுற அப்படின்னு அவனை வந்து ஒரு போலி நம்பிக்கை ஊட்டும் செயல். அது ஒரு போலி எதிர்பார்ப்பு, எதிர்நோக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஹோப். அப்ப நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். எதை எதிர்நோக்கிறோம்? கடவுளோடு இணைவதை அல்ல. ஆனா நற்கருணை நாம் புசிக்கும் பொழுது அங்கே கடவுளோடு இணைவது முக்கியம் அல்ல. எது முக்கியம் என்றால் உடன்படிக்கை செய்து அவர் உறவை கேட்கிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் எங்கே இருக்கிறார் என்று சொல்வதால் இந்த இந்த கேள்விக்கு பதில் ஒவ்வொருக்குள்ளும் இருக்கிறார் என்று சொல்வோம் என்று வைத்துக் கொண்டால் அது மீட்பை தருவதற்கு உதவாது. அது ஏற்கனவே இருக்கிறது. அது இல்லாமல் இங்கே திருச்சபை என்ன கேட்கிறது என்றால், என்ன சொல்லித் தருகிறது என்றால், இப்போது ஆண்டவர் இயேசு எங்கே இருக்கிறார்? கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேட்கவில்லை. ஆண்டவர் இயேசுனா யாருன்னா, நமக்கு மீட்பராக பிறந்து வளர்ந்து இறந்து உயிர் தெழுந்தார் அல்லவா, அந்த இயேசு இன்று விண்ணகம் சென்றிருக்கிறார் என்று நம்புகிறோம். ஏற்கனவே பார்த்தோம், விண்ணகம் என்றால் வேறு டைமென்ஷன். அப்ப வேறு டைமென்ஷன் சென்று இருக்கிறார், அவ்வளவுதான். அப்ப இந்த இயேசு வேறு டைமென்ஷன், வேறு விண்ணகம் என்ற ஒரு டைமென்ஷன் சென்று இருக்கிறார் அல்லவா, அவர் இன்று என்ன செய்கிறார் என்பதுதான் இந்த கேள்வி. ஏன்னா இந்த கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொன்னாதான், பதில் புரிந்து கொண்டால்தான் உங்களுடைய எதிர்நோக்கு கத்தோலிக்க திருச்சபையின் எதிர்நோக்காக இருக்கிறது என்று வரும் என்பதால் கத்தோலிக்க திருச்சபையின் எதிர்நோக்கை இங்கே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் உள்ள பதில் தான் இந்த பதில். அதாவது ஊன் வடிவில் அவரை இன்று பார்க்க வேண்டும் என்றாலே நற்கருணையாக பார்க்கலாம். எனவே அவர் மனிதனாக ஊன் வடிவில் நற்கருணையிலும் இருக்கிறார், கடவுளாக எங்கும் வியாபித்தும் இருக்கிறார். ஆகையால் இப்போது இயேசுநாதர் எங்கிருக்கிறார் என்று கேட்டால் கடவுளாகிய மட்டும் எங்கும் இருக்கிறார், கடவுளும் மனிதனுமாகிய மட்டும் பரலோகத்திலும் திவ்ய நற்கருணையிலும் இருக்கிறார் என்று கூற வேண்டும்.